ஒர்க் அவுட் பண்ணுறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் புஷ்அப்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ புஷ்அப்ஸ் இப்போ கீழே பண்ணுறோம் அப்படின்னா ஸோ கீழே உடனே போயிட்டு ஸோ உடனே அப்வர்ட்ஸ் மேலே வந்து வந்துடுறாங்க. ஸோ அப்படி வந்து சரு சருன்னு பண்ணக்கூடாது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மசில்ஸுக்கு வந்து ஒர்க் அவுட் வந்து விழுகும். ஸோ நீங்கள் வந்து ஸ்பீடாக பண்ணிட்டீங்கன்னா ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பீடாக பண்ணுறீங்க அப்படின்றது முக்கியமே கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட மசில் க்ரோத் நல்லாவே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பைசப் கேர்ள் எடுத்துக்கலாம். ஸோ பைசப் கேர்ள் பார்த்தீங்கன்னா அப்வர்ட்ஸ் மேலே போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எப்போதும் போல் நார்மலாக வந்து மேலே கொண்டு போங்க. ஸோ டவுன்வர்ட்ஸ் நீங்கள் கீழே வரும்போது பொறுமையாக ரிலாக்ஸாக பொறுமையாக வந்து கீழே வந்து விடணும். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் வந்து பண்ணணும். ஸோ எடுத்தோடனே ஸ்பீடாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நம்ம மசிலுக்கும் இன்ஜுரி ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம மசில்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒர்க் அவுட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் இந்த மிஸ்டேக்ஸை பண்ணுறாங்க. ஸோ பொறுமையாக பண்ணால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்பீடாக பண்ணுறதை கம்பேர் பண்ணுறதை விட. இப்போ நீங்கள் ஸ்பீடாக ஒர்க் அவுட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா, அதாவது தம்பிள் கேர்ள் பைசப் கேர்ளாக இருக்கட்டும். ஸோ பைசப் கேர்ள் ஸ்பீடாக பண்ணுறதுனால உங்களுக்கு நோ யூஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படி பண்ணுறதுனால உங்களால் நிறைய கவுண்ட்ஸ் வந்து பண்ண முடியும். ஸோ நீங்கள் வேணால் பொறுமையாக வேணால் பண்ணி பாருங்கள், அதிக கவுண்ட் வந்து பண்ண முடியாது. ஸோ எதனால் அப்படின்னா நீங்கள் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணுறதுனால ஸோ கஷ்டமாக இருக்கும். ஸ்பீடாக பண்ணுறதுனா பண்ணிடலாம். அதனால் வந்து ஒர்க் அவுட் வந்து எப்போதுமே வந்து எந்த ஒர்க் அவுட்டாக இருந்தாலும் பொறுமையாக பண்ணுங்கள். ஒரு சில ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃபாஸ்ட்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒர்க் அவுட்லாம் மீடியம் ஃபாஸ்ட்டில் தான் நீங்கள் பண்ணி ஆகணும். இன்னும் ஒரு சில ஒர்க் அவுட்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் இருக்குது. ஸோ உங்கள் ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு so maximum of the work out பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்லோவாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக பண்ணுங்கள். ஸோ ஸ்பீடாக பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லோவாக பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் பண்ணுறீங்க. ஸோ எந்த மசிலுக்கு இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, இப்போ பைசப் மசிலுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படி இல்லாட்டி செஸ்ட் மசிலுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மசில்ஸை வந்து ஃபீல் பண்ணி வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து வேறு எதாவது நினச்சிட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால அந்த மசிலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் அவுட் வந்து விழுகாது. ஸோ கரெக்டாக விழுகாது. அதனால் ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இப்போ செஸ்ட் மசிலுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த மசிலை நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி அந்த மசிலை நல்லா ஃபீல் பண்ணி வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த மசில் பார்ட்டு மேலே மட்டும் தான் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஸோ வேறு எந்த சிந்தனையும் உங்களுக்கு போகக்கூடாது. ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான டிப்ஸ் வந்து பார்த்துருப்போம். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணும்போது எந்த பார்ட்டுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அந்த பார்ட்டை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஃபீல் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. இந்த வீடியோக்கு நம்ம ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ மறக்காமல் நம்ம ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கேட்குற வீடியோஸுக்கு நான் தனியாக வந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணுவேன்.